அண்ணாமலை கார்த்திகை தீபம் பாடல். திரு அண்ணாமலை உச்சியிலே மகாதீபம் வருகவே. திரு அண்ணாமலை உச்சியிலே மகாதீபம் வருகவே. இருளாய் உள்ளது விலகுமே மகாதீபம் வருகவே. இருளாய் உள்ளது விலகுமே மகாதீபம் வருகவே. திரு அண்ணாமலை உச்சியிலே மகாதீபம் வருகவே. எங்கெங்கும் வெளிச்சம் வருகவே, எங்கெங்கும் வெளிச்சம் வருகவே. எண்ணத்தில் புத்தொளி வருகவே, எண்ணத்தில் புத்தொளி வருகவே. சுடரினில் சிவபிரான் வருகவே, சுடரனில் சிவபிரான் வருகவே. சூழ்ச்சிகள் அகலுமே வருகவே, சூழ்ச்சிகள் அகலுமே வருகவே. திரு அண்ணாமலை உச்சியிலே மகாதீபம் வருகவே. அறிவுச் சுடரொளி வருகவே, அறிவுச் சுடரொளி வருகவே. ஆத்மனாய் ஒளியுது வருகவே, ஆத்மனாய் ஒளியுது வருகவே. நெஞ்சம் உருகுது வருகவே, நெஞ்சம் உருகுது வருகவே. நெருப்பு மலையுது வருகவே, நெருப்பு மலையுது வருகவே. வருகவே வருகவே வருகவே. திரு அண்ணாமலை உச்சியிலே மகாதீபம் வருகவே. நினைவு தெளிவாகும் வருகவே, நிம்மதி வாழ்வாகும் வருகவே. நினைவு நல்லதாகும் வருகவே, நிம்மதி வாழ்வாகும் வருகவே. கார்த்திகை மாதீபம் வருகவே, கார்த்திகை மாதீபம் வருகவே. காலம் எளிதாகும் வருகவே, காலம் எளிதாகும் வருகவே. திரு அண்ணாமலை உச்சியிலே மகாதீபம் வருகவே. இருளாய் உள்ளது விலகுமே மகாதீபம் வருகவே. நீயும் உனை அறிய வருகவே, நீயும் உனை அறிய வருகவே. நிமலன் தரிசனம் வருகவே, நிமலன் தரிசனம் வருகவே. எல்லாம் எளிதாகும் வருகவே, எல்லாம் எளிதாகும் வருகவே. இல்லத்தில் விளக்கேற்றி தொழுகவே, இல்லத்தில் விளக்கேற்றி தொழுகவே. திரு அண்ணாமலை உச்சியிலே மகாதீபம் வருகவே. இருளாய் உள்ளது விலகுமே, மகாதீபம் வருகவே. அண்ணாமலைக்கு அரகரோகரா, அண்ணாமலைக்கு அரகரோகரா, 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 அரகரோகரா.